வணக்கம். இன்றைய Satta Kavasam செய்திகள் வாசிப்பது தளபதி நித்யராஜ். வால்பாறை நகராட்சியில் கவுன்சிலர்கள் வெளிநடப்பு. கோவை மாவட்டம் வால்பாறையில் வால்பாறை நகராட்சியின் மாதாந்திர கூட்டம் நகராட்சி அலுவலகத்தில் நகராட்சி தலைவர் அழகு சுந்தரவள்ளி செல்வம் தலைமையில் நகராட்சி ஆணையர் ரகுராம் முன்னிலையில் கூட்டம் தொடங்கியது. தொடங்கியதும் அவையில் கூச்சல் குழப்பம் ஏற்பட்டது. 9-வது மற்றும் 15-வது வார்டு திமுக கவுன்சிலர்கள் மகுடீஸ்வரன், ரவிச்சந்திரன், 17-வது வார்டு அதிமுக கவுன்சிலர் மணிகண்டன், 3-வது வார்டு விடுதலை சிறுத்தைகள் கட்சி கவுன்சிலர் வீரமணி ஆகியோர் எழுந்து வால்பாறை நகராட்சி கூட்டத்தில் தரையில் அமர்ந்து தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டனர். மேலும் நகராட்சியின் வரவு செலவு அறிக்கை வேண்டும் என கூறி தரையில் அமர்ந்து தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டனர். மற்ற கவுன்சிலர்களும் இதே கோரிக்கையை வலியுறுத்தி அவர்களுடன் போராட்டத்தில் ஈடுபட்டனர். பின்னர் அனைத்து கவுன்சிலர்களும் கூட்டத்தை புறக்கணிப்பதாக கூறி நகராட்சி கூட்டத்திலிருந்து வெளிநடப்பு செய்தனர். மேலும் நகராட்சியில் நடந்த வளர்ச்சிப் பணிகளை அதிக கமிஷன் வாங்கி ஊழல் நடந்துள்ளதாகவும், நகராட்சி தலைவரின் கணவர் நகராட்சியின் பல்வேறு விஷயங்களில் தலையிடுவதாகவும் கவுன்சிலர்கள் குற்றம் சாட்டினர். மேலும் நகராட்சி தலைவரை கண்டித்து நாங்கள் கூட்டத்தை புறக்கணித்து வெளிநடப்பு செய்கிறோம் என்று கூறி வெளியேறினார்கள். மேலும் வால்பாறை நகராட்சியின் எந்த வார்டுகளிலும் வளர்ச்சிப் பணிகள் சரிவர நடக்கவில்லை என்றும், நகராட்சி கூட்டத்தில் கவுன்சிலர்கள் ஆனால் எங்களுக்கு வரவு செலவு குறித்த அறிக்கை வழங்கவில்லை. மேலும் நகராட்சி கவுன்சிலர் கூறும்போது, வால்பாறை நகராட்சியில் மொத்தம் 21 வார்டுகள் உள்ளன. இதில் நகராட்சி தலைவரின் வார்டில் மட்டுமே வளர்ச்சிப் பணிகள் அனைத்தும் நடக்கிறது. மற்ற வார்டுகளில் எந்த விதமான வளர்ச்சிப் பணிகளும் நடக்கவில்லை என கூட்டம் தொடங்கிய நேரத்திலேயே கவுன்சிலர்கள் போராட்டம் நடத்தியதுடன் வெளிநடப்பு செய்ததால் அங்கு பரபரப்பான சூழ்நிலை நிலவியது. Satta Kavasam செய்திகளுக்காக
வளர்ச்சி பணி சேர மாட்டேங்குது. கேட்டோம்னா கவுன்சிலர் கேட்டு கார்பரேட் பண்ண எங்களை வெளியே போன்னு சொல்றாங்க சேர்மனு. அப்படிதான் சொல்லுவேன், நான் எடுக்கிறதா முடிவு. கூட்டம் நடத்த மாட்டேங்கிறாங்க. 2 மாதம் போன 2 மாதம் கடந்த 2 மாதம் கூட்டம் நடத்தல. ஏன்னு கேட்டதுக்கு அது ஏன் ஜவுரி அப்படிதான் பண்ணுவாங்கிறாங்க. இது வந்து நகராட்சி நிர்வாகமா சேர்மனுடைய சொந்த பைனான்ஸ் கம்பெனியான்னு எங்களுக்கு தெரியல. ஆகவே கொள்ளையடிக்கிறதுக்கு நகராட்சி நடவடிக்கை எடுக்கணும், அரசு நடவடிக்கை எடுக்கணும். அது கூட்டத்தை கண்டித்து வெளியே நடத்துறோம்.
அனைத்து கவுன்சிலும்
அனைத்து கவுன்சிலும் வெளிநடப்பு பண்ணியிருக்கோம்.
அவ்வளவுதான்.